இந்த சேனலில் பல மூவிஸோட அப்டேட்டை தினசரி பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இன்னைக்கும் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோஸோட படங்கள்ல இருந்து பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் வந்திருக்கு. அதை தான் நாம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். நாம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற மூவி அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்கே டுவெண்ட்டி ஒன் தான். இந்த படத்துக்கான டைட்டில் டீசர் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவர்களுடைய பிறந்த நாள் அன்று ரிலீஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தினுடைய ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ஒரு பயோபிக்கா எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களுடைய லைஃப் ஸ்டோரியை தான் இந்த எஸ்கே டுவெண்ட்டி ஒன் படமா எடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா எஸ்கே அவர்கள் பார்த்தீங்கன்னா முதல் முறையா ஒரு பயோபிக்ல நடிக்கிறாரு. இந்த எஸ்கே டுவெண்ட்டி ஒன் படத்துக்கான டைட்டில் பார்த்தீங்கன்னா சோல்ஜர்னு வைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எஸ்கே டுவெண்ட்டி த்ரீக்கான ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஷெடியூலில் ஒரு பெரிய சீக்வன்ஸை பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்கே அவர்களுடைய பிறந்தநாள் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா எஸ்கே டுவெண்ட்டி த்ரீக்கான அந்த ஒரு போஸ்டரும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்ததாக நாம பார்க்க போகிற அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அட்லி அவர்களுடைய ப்ராஜெக்ட் தான். அட்லி அடுத்து யார் கூட சேர்ந்து படம் பண்ண போறாருன்றதுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜவான் படத்துக்கு அப்புறமா இந்த ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கு. அட்லி அடுத்து Thalapathyvijay கூட சேர்ந்து படம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாலுமே கூட அல்லு அர்ஜுன் கூட சேர்ந்து தான் அட்லி அவர்கள் அடுத்ததாக அவர் படம் பண்ண போறாருன்ட்டு இப்போ அதிகமான அப்டேட்டாக வந்திருக்கு. புஷ்பா டூ ரிலீஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான வேலைகள் நடக்குன்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நாம பார்க்க போகிற அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கங்குவா படத்தினுடைய அப்டேட் தான். இந்த படத்தினுடைய எஃப்ஐ ஷூட்லாம் பார்த்தீங்கன்னா surya அவர்கள் விசிட் பண்ணியிருக்காரு. விசிட் பண்ணது மட்டும் இல்லாமல் படத்தோட டீமை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்றதுக்காகவே பார்த்தீங்கன்னா படத்தோட டீமை surya அவர்களே பார்த்தீங்கன்னா பெரிய பாராட்டுகளோட அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கங்குவா டீம் என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கங்குவா படத்துக்கான டீசர் ரிலீஸ் தான் பிளான் பண்ணியிருக்காங்க. மூவி ரிலீஸ் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அப்படி இல்லைன்னா அக்டோபருக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. கங்குவா இந்த வருஷத்தினுடைய ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உள்ள ஒரு படமாக இருக்குது. ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அது ரசிகர்களை பூர்த்தி பண்ணிச்சான்றதை நாம் அடுத்தடுத்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்ததாக நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று விட்டுருந்தாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகே ஃபேன்ஸ் எல்லாருமே இது ஏகே சிக்ஸ்டி த்ரீக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக தான் இருக்குன்ற மாதிரி எதிர்பார்த்து இருந்தாங்க. அதுக்கான காரணம் ஆதிக் ரவிச்சந்திரன் ஏகே இவங்க ரெண்டு பேரோட காம்போல ஒரு படம் வரப்போகுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அது ஏகே சிக்ஸ்டி த்ரீ. அதுவும் மட்டும் இல்லாமல் மைத்ரி மூவி தான் அந்த படத்தை பண்ண போகிறாங்க. அதனால் அந்த ஒரு படமாக இருக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஆனால் அந்த அனௌன்ஸ்மெண்ட் தெலுங்கு மூவிக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக போயிடுச்சு. இதில் ரசிகர்களை ஏமாத்தினாலும் விடாமுயற்சியிலிருந்து பல அப்டேட்கள் கிடைச்சிருக்கு. அதாவது இந்த மந்தோட கடைசியில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஷெடியூலுக்கு போகிறாங்க. அதாவது எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா துனிசியா போயிட்டு அந்த ஒரு ஷெடியூலை ஷூட் பண்ணலான்னு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க.
அந்த ஷெட்யூல் முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கையோட கையாக நார்த் இந்தியாவில் அடுத்த ஷெட்யூலுக்கான வேலைகளும் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபைனல் ஷெட்யூல் மட்டும் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு அஞ்சு பர்சன்டேஜுக்கான ஷூட்டிங்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. விடாமுயற்சி படத்தினுடைய ஃபுல் ஷூட் எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இல்லை ஏப்ரல் மந்த்துக்குள்ளே முடிஞ்சிரும். போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி டீம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மே ஒன்றாம் தேதி ஏகே அவர்களுடைய பிறந்த நாளப்போ பார்த்தீங்கன்னா படத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய அப்டேட்டை கொடுப்பாங்க. அது கண்டிப்பாக டீசராக இருக்கலாம், இல்லை ட்ரைலராக இருக்கலாம். ஜூன் அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் இந்த ரெண்டு மந்த்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா படத்தினுடைய ரிலீஸை பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. விடாமுயற்சி படத்தினுடைய சேட்டலைட் ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா சன் டிவி வாங்கியிருக்காங்க. ஆடியோ ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா சோனி மியூசிக் வாங்கியிருக்காங்க. நீங்கள் விடாமுயற்சிக்காக எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக நாம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா Thalapathyvijay அவருடைய படங்கள்ல இருந்து அப்டேட் வருதோ இல்லையோ, ஆனால் Thalapathyvijay அவர்களை பற்றி சோஷியல் மீடியாவில் போயிட்டே தான் இருக்கும். அதே போல தான் ஒரு கணக்கெடுப்பில் சவுத் இந்தியன் ஆக்டர்ஸில் vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா வசூலில் முதலிடத்தை பிடிச்சிருக்காரு. ராம்சரண், யாஷ், பிரபாஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தடுத்து வராங்க. Thalapathyvijay அவர்களுடைய லாஸ்ட் நாலு படங்களில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு கோடி அளவில் வசூல் பண்ணியிருக்கு. இந்த ஒரு வசூலில் தான் Thalapathyvijay அவர்கள் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் ஆக்டர்ஸில் முதலிடத்துல இருக்காரு. இன்னைக்கு இந்த அப்டேட்டோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு புது புது அப்டேட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சினிமா கலெக்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நாம நாளைக்கு மீட் பண்ணலாம்.